மிகவும் பிரபலமான பழம்பெரும் மற்றும் நகைச்சுவை நடிகர் ஒருத்தர் காலமான தகவல் தான் வெளியாகி பலரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுவதுமாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்க ஜெய்ப்பூரை சேர்ந்த பழம்பெரும் ஹிந்தி நடிகர் தான் Govardhan Asrani. இவர் ஹிந்தியில் மட்டுமே முந்நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நடிகராக மட்டும் இல்லாமல் டைரக்டராகவும் தயாரிப்பாளராகவும் பாடகராகவும் நிறையா திரைப்படங்களில் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. குறிப்பாக நிறையா நகைச்சுவை திரைப்படங்களில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். ஹேரா பெரி, பாக்பன், போல் பச்சன் போன்ற நிறையா திரைப்படங்களில் இவரோட கதாபாத்திரம் அப்படிங்கிறது பலராலையுமே மறக்க முடியாததாக இப்போவுமே இருக்குது. இவர் இப்போது மும்பையில் குடும்பத்தோடு வசிச்சுட்டு வந்ததாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இவர் காலமாகியிருக்கார். வயது முதிர்வு மற்றும் உடல்நல குறைவு காரணமாக இவர் காலமாகிட்டதாக சொல்லி சொல்கிறாங்க. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட ரசிகர்கள் பலருமே பார்த்திங்கன்னா அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பார்த்திங்கன்னா இரங்கல்களை தெரிவிச்சிருந்தார். அந்த பதிவில் திரு Govardhan Asrani அவர்களின் மறைவால் மிகவும் வருந்தினேன். ஒரு திறமையான பொழுதுபோக்கு கலைஞர் மற்றும் பன்முக கலைஞரான அவர் பல தலைமுறை பார்வையாளர்களை மகிழ்வித்தார். குறிப்பாக தனது மறக்க முடியாத நடிப்பாற்றல் மூலம் எண்ணற்றோர் வாழ்க்கையில் அவர் மகிழ்ச்சியையும் நகைச்சுவையையும் சேர்த்தார். இந்திய சினிமாவுக்கு அவரின் பங்களிப்பு எப்போதும் போற்றப்படும். அவரது குடும்பத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் எனது இரங்கல்கள். ஓம் சாந்தி அப்படிங்கிற மாதிரி அந்த பதிவில் சொல்லியிருந்தாங்க.